கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். செய்தியின் தலைப்பு, தேவ தூதர்களை வைத்து காப்பார். ஹல்லேலூயா. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சங்கீதக்காரன் தொண்ணூத்தோராம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்கிறோம். நீங்கள் செல்லும் வழிகளெல்லாம் என்று அங்கு வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் உங்களை தேவ தூதர்களை வைத்து பாதுகாக்கிறார் என்று பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில், அப்போது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து அபிரகாமே அபிரகாமே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் இருக்கிறேன் என்றான். அபிரகாம் தன் மகனாகிய ஈசாக்கை பலி செலுத்துவதற்கு வெட்டும்படியாக தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான். அப்போது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து கூப்பிட்டு ஈசாக்கை பாதுகாத்தார் என்று வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் யாக்கோபு பிரயாணமாக போகும்போது தேவ தூதர்கள் அவனுக்கு பாதுகாப்பாக சென்றார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை கடக்கும்போது தேவ தூதன் அவர்களுக்கு முன்பாக சென்று பாதுகாத்தார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பார்வோனின் சேனை இஸ்ரவேலின் ஜனங்களை தொடர்ந்து வந்தபோது இஸ்ரவேலின் சேனைக்கு முன்பாக நடந்த தேவ தூதன் விலகி பின்னால் சென்று பின்னே நின்று இஸ்ரவேலை அவர்கள் அந்த ஜனங்களை பாதுகாத்தார் என்று ரெண்டு நாளாகவும் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஓராம் வசனத்தில் வாசிக்கிறோம். அப்போது கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். அவன் அசீரியாவுடைய ராஜாவின் பள்ளத்தாக்கில் உள்ள சகல பராக்கிரசாலிகளையும் தலைவரையும் சேனாதிபதிகளையும் அதம் பண்ணினான். அப்படியே சனகெரிப் செத்த முகமாய் தன் தேசத்திற்கு திரும்பினான். எசேக்கியாவுக்கு விரோதமாக அசீரியருடைய ராஜாவாகிய சனகெரிப் அவனுக்கு விரோதமாக வந்தபோது எசேக்கியா கர்த்தரை நோக்கி அபயமிட்டார் என்று வாசிக்கிறோம்.
கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி எல்லோரையும் அதம் பண்ணி எசேக்கியாவையும் எருசலேமின் குடிகளையும் தேவன் பாதுகாப்பதற்கு ஒரு தூதனை கட்டளையிட்டார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அதுபோல உங்களை பாதுகாக்கும், உங்களை நடத்தும், உங்களோடு கூட வருவதற்கும் தேவ தூதர்களை வைத்திருக்கிறார். தேவ தூதர்களை அனுப்பி உங்களை பாதுகாப்பார். கர்த்தர் தமது தமக்கு பயப்படுகிற அவருடைய பிள்ளைகளை தூதர்களை வைத்து பாதுகாக்கிறார் என்று வாசிக்கிறோம். அவருடைய தாசனாகிய தானியேலை தூதன் பாதுகாத்தார். தூதனை அனுப்பி பாதுகாத்தது போல உங்களையும் பாதுகாப்பார். கிறிஸ்துவின் நாமத்திலே நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். தேவதூதன் சொப்பனத்திலும் உங்களுக்கு வெளிப்படுவார். பாதுகாப்பு தர அவர் அங்கும் உள்ளார் என்பதை பார்க்கிறோம். எல்லா ஆபத்திலிருந்தும் கர்த்தர் தேவதூதர்களை அனுப்பி பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே வேதத்திலே வாசிக்கும்போது, உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார் என்று சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நாம் செல்லும் வழிகளை எல்லாம் தேவனாகிய கர்த்தர் உங்களை தேவ தூதர்கள் மூலமாக பாதுகாப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.